கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஜெபிக்கும்படியாய் தயவாய் கேட்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதாய் அமைய நீங்கள் உங்களுடைய ஜெபத்திலே இந்த ஊழியத்தை நினைத்து கொள்ளும்படியாக தயவாய் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தியான பகுதி தொடர்ந்து 91ஆம் சங்கீதம். அது எத்தனை முறை நாம் திரும்ப திரும்ப படித்தாலும் ஒவ்வொரு வார்த்தைகளும் கடலின் ஆழத்தை விட அதிகமான பொருள் நிறைந்ததாக நமக்கு இருக்கிறது. ஆகையினாலே 91ஆம் சங்கீதம் வாசிப்பதை குறித்து நீங்கள் போரடிக்கிறது என்று சொல்லி எண்ண வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தை ஒரு பொழுதும் போரடிப்பதில்லை. போருக்கு நம்மை ஆயத்தமாக்குகிறது, நம்முடைய கரங்களை வலுவுள்ளதாக்குகிறது, நம்முடைய நடைகளை ஸ்திரப்படுத்துகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 91ஆம் சங்கீதத்தை நாம் வாசிப்போம். தியான வசனம் சாலமோனின் உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு சூலமித்தியாள் கூறுகிற கூற்றை நாம் இங்கே பார்க்கிறோம். சாலமோனினுடைய உன்னத பாட்டு பரம மணவாளனாகிய ஆண்டவராகிய இயேசுவுக்கும் அவருடைய மணவாட்டியாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய உனக்கும் எனக்கும் இடையே உள்ள நெருங்கின ஆவிக்குரிய உறவை குறித்த அழகியதொரு வர்ணனையாகும் என்பதை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்ற காட்டு மரங்களிடையே உள்ள கிச்சிலி மரம், அதாவது குமாரரினிடையே உள்ள ஆத்துமநேசர் என்பது பரிசுத்தமாக்கப்படாத சுபாவங்கள் உள்ளவர்களாகிய தேவ பிள்ளைகளின் மத்தியில் நாம் சார்ந்து கொள்ளத்தக்கவராயிருக்கிற ஒரே ஒருவரை திவ்ய சுபாவத்தில் பூரணராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே குறிக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனை நன்கு அறிந்திருந்த மணவாட்டி தான் சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரே நபர் தன் ஆத்தும நேசராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே என்பதை கண்டுபிடித்திருக்கிறாள் என்பதை உன்னத பாட்டின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 5வது வசனம் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். உன்னத பாட்டு 8:5, தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்? கிச்சிலி மரத்தின் கீழ் உம்மை எழுப்பினேன், அங்கே உமது தாய் உம்மை பெற்றாள், அங்கே உம்மை பெற்றவள் வேதனைப்பட்டு உம்மை பெற்றாள் என்பதாக அங்கே குறிப்பிடப்படுகிறது. ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவள் கண்டு கொண்டாள். அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பதையே அவள் விரும்பி தெரிந்து கொள்ளுகிறாள். எனவேதான் கிச்சிலி மரத்தின் நிழலில் அமர்ந்திருத்தல் என்பது நாம் நம்முடைய ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் தங்கியிருப்பது என்பது பொருளாகும். அங்கேதான் நமக்கு மெய்யான சமாதானமும் ஆறுதலும் உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மன நிறைவு, மன சமாதானம், மன அமைதி, பூரணராகின்ற ஒரு கிருபை வேண்டுமென்றால் நாம் இந்த உலக நாட்டங்களில் அல்ல, உலக தேட்டங்களில் அல்ல, ஆண்டவருடைய பாதத்திலே அமர்கின்ற பொழுது அவை யாவும் நமக்கு சாத்தியமாகிறது. பிசாசுகளினாலே பீடிக்கப்பட்டு பிரேத கல்லறைகளிலும் மலைகளிலும் வனாந்தரங்களிலும் தங்கி வந்த ஒருவனிலிருந்த பிசாசுகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துரத்தின பின்பு அவன் புத்தி தெளிந்தவனாக அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த புத்தி தெளிவதற்கு முன்பாக, ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்பதற்கு முன்பாக அவனுடைய வாழ்வின் சீர்கேடுகளை எண்ணி பாருங்கள். தன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறவனாக இருந்தான். தன்னையே அவன் அழித்து கொண்டிருக்கிறவனாக இருந்தான். அது மாத்திரமல்ல, பிறரை கலங்கடித்து கொண்டுகிறவனாகவும் இருந்தான். அந்த வழியாக யாரும் செல்லக்கூடாதவனாக அவன் இருந்தான். எல்லாருக்கும் அச்சத்தை கொடுக்கிறவனாக அவன் இருந்தான். திகிலை கொடுக்கிறவனாக அவன் இருந்தான். கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்வு உடையவனாக இருந்தான். சங்கிலிகளாலும் அவனை அடக்கக்கூடாது இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், கட்டுப்பாடற்ற, இல்லையென்றால் எந்த ஒரு சட்ட திட்டங்களுக்கு உட்படாதவனாக அவன் இருந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அசுத்தமான வாசஸ்தலங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தான். கல்லறையிலும் பிரேத குழிகளிலும் மலைகளிலும் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறுதலற்றவனாக அலைந்து கொண்டிருந்தான். ஸ்திரமற்றவனாக அலைந்து கொண்டிருந்தான். நிலையற்றவனாக அவன் அலைந்து கொண்டிருந்தான். கிறிஸ்து இல்லாதவனுடைய வாழ்க்கை, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாதவனுடைய வாழ்க்கை இவ்விதமான பயங்கரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதற்கு இவன் ஒரு அடையாளமாக இருக்கிறான். இப்பொழுது அவன் ஆண்டவருடைய பாதத்திலே புத்தி தெளிந்தவனாக வஸ்திரம் தரித்து அமர்ந்திருந்தான். அந்த வஸ்திரத்தை யார் கொடுத்திருப்பார்? என் ஆண்டவராய் இயேசு கொடுத்தார். ஆம், உனக்கும் எனக்கும் ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுக்கின்ற பொழுது நீ நானும் இருக்க வேண்டிய இடம் அவருடைய பாதப்படி. அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். கிச்சிலி மரத்தின் நிழலில் அமர்ந்திருத்தல் என்பது அதுதான். அங்கே உனக்கும் எனக்கும் மெய்யான சமாதானமும் ஆறுதலும் உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தெளிந்த புத்தியுள்ளவர்கள் மாத்திரமே அங்கே அமர முடியும். இந்த தெளிவு எதினாலே கிடைக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே கழுவப்படுவதனாலே நமக்கு கிடைக்கிறது. ஆம், தெளிந்த புத்தியுள்ளவர்கள் மாத்திரமே கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பதற்கு நேரம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள்.
வேறு வார்த்தையிலே சொல்ல வேண்டுமென்றால், பலவிதமான அலுவல்கள் உத்தரவாதங்கள் மத்தியிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் தரித்திருப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்பவர்கள் மாத்திரமே மெய்யாக தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆம், பல வேதனைகள் நிறைந்த இந்த உலகில் ஒரு தேவ பிள்ளைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதம் மட்டுமே ஆறுதலின் நிழலாக இருக்கிறது. ஆறுதலை அளிக்கின்ற நிழலாக இருக்கிறது. ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு நிழலாக இருக்கிறது. வேறு எந்த இடத்திலே நீ இந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. இதனை ருசித்திருப்பவர்கள் அவருடைய பாதத்தில் அதிக நேரம் தரித்திருந்து அவர் அளிக்கும் தெய்வீக ஆறுதலை அனுபவிப்பார்கள். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன் என்பது அவர்களது அனுதின அனுபவமாயிருக்கும். இதைத்தான் மரியாளுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். தேவனுடைய சமூகத்திலே அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். கலக்கம் அல்ல, வீட்டினுடைய கவலை தோய்ந்த அந்த வேலைகள் அல்ல, பாரங்கள் அல்ல, என் ஆண்டவருடைய சமூகம் எனக்கு பேரானந்தம் என்று சொல்லி அவருடைய பாதத்திலே அமர்ந்து மன தெளிவுள்ளவளாய், தெளிந்த புத்தி உள்ளவளாய், தேவனுடைய வார்த்தைக்கு தன்னுடைய இருதயத்திலே இன்னும் திறந்து கொடுத்து இடம் இருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியோடு காத்திருந்தாள். ஆகையினாலே தான் ஆண்டவர் அவளை குறித்து சொல்லுகிற பொழுது தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்பதாக குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆம், ஆண்டவருடைய நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறாயா? அவருடைய நிழல் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து ஓடிவா. 1 பேதுரு 4:7 பேதுரு குறிப்பிடுகின்ற பொழுது, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். தெளிந்த புத்தி தேவனுடைய பாதத்திலே வந்து உட்காருகின்ற பொழுது உனக்கு கிடைக்கின்ற மேலான ஆசீர்வாதம். ஆண்டவருடைய பாதத்திலே கலக்கமில்லை, கஷ்டமில்லை, தெளிவற்ற நிலை அல்ல, பொங்கி கவிக்கிற கடலின் அலையைப் போல துடிக்க வேண்டிய அவசியமில்லை. தெளிவை கொடுக்கிறார், சாந்தத்தை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். நாம் எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்தில் ஜெபத்தில் தரித்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு மாத்திரமே நம்முடைய சுபாவம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்திற்கொப்பாக மறுரூபமாக்கப்படும் என்பதை நீ மறந்து போகாதே. அவருடைய மணவாட்டியாக அவருடைய வருகையில் நாம் அவரை சந்திக்க இயல வேண்டும் என்றால் நாம் அவருடைய மணவாட்டியாக மாற்றப்பட்டு அவரை சந்திப்பதுதான் அதற்குரிய ரகசியம் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், 2 தெசலோனிக்கேயர் 2:16 பவுலடிகளார் குறிப்பிடுகின்ற பொழுது, நமக்குள்ள நித்திய ஆறுதலும் நல் நம்பிக்கையுமே ஆகும் என்பதாக குறிப்பிடுகிறார். நாம் அவருடைய மணவாட்டியாக மாற்றப்பட்டு அவரை சந்திப்பதுதான் நமக்குள்ளாக இருக்கின்ற நித்திய ஆறுதலும் நல் நம்பிக்கையும் என்பதாக குறிப்பிடுகிறார். இவ்விதமாக இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு ஆறுதல் அளிக்கும் நம் ஆத்தும நேசரின் நிழலுக்கு இந்த உலகத்திலே இணை வேறு எதுவுமே கிடையாது என்பதை அருமையான கர்த்தருடைய பிள்ளையே நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது என மணவாட்டி கூறுகிறார். ஆம், தன் ஆத்தும நேசரின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய இனிய சொற்களை கேட்பதில் கிறிஸ்துவின் மணவாட்டி இன்பம் காணுகிறாள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்று நீ எந்த சத்தம் கேட்பதில் இன்பம் காண்கிறாய்? அவருடைய சத்தம் ஒன்று மாத்திரமே உனக்கு இன்பம் அளிப்பதாய் இருக்கிறது என்று உன்னால் கூற முடியுமா? கிறிஸ்துவின் மணவாட்டியாகும்படி தங்களை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறவர்கள் அவர் தம் பாதத்தில் மாத்திரமே மெய்யான ஆறுதலை கண்டடைவதால் இந்த உலகத்தின் கேளிக்கைகளும் உல்லாச பொழுதுபோக்குகளும் உலகத்தின் ஆசாபாசங்களும் இந்த உலகத்தின் சப்தங்களும் அவர்களை கவர்ந்து கொள்வதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்திருக்க கற்றுக்கொண்டவர்கள் மரியாளைப் போல தங்களுடைய ஜீவியத்தில் நல்ல பங்காகிய மிக சிறந்ததை தெரிந்து கொண்டவர்களாவார்கள். அவர்கள் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்வார்கள். அவரே அவர்களது பங்கும் பாத்திரமும் சுதந்திரமாய் இருப்பார் என்பதாக சங்கீதம் 16:5 குறிப்பிடுகிறது. அவர்கள் கர்த்தருடைய சத்தம் கேட்டு அவருடைய வார்த்தைகளால் தேற்றப்படுவார்கள். கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள் என்பதாக மணவாட்டி உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை ஆற்றி தேற்றும்படியாக அவருடைய பாதத்திலே ஓடிவா. கிருபை நிறைந்த தகப்பனே, உம்முடைய பாதத்திற்கு ஓடி வருகிற ராஜா, ஆறுதலை நிழலாக இருக்கிற உம்முடைய ஆறுதலை நாங்கள் பெற்று தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் காணப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.